மனிதன், சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், எதை விட்டாலும் உன்னுடைய தன்னம்பிக்கையை விடாதே. அவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, கடவுளை நம்பாதவன் நாத்திகன் என்கிறது பழைய மதம். நல்லா கேட்கணும். கடவுளை நம்பாதவன் நாத்திகன் என்கிறது பழைய மதம். ஆனால் தன்மேல் ஒருவனுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவன்தான் நாத்திகன் என்கிறது புதிய மதம். Have confidence in yourself. You have got all the powers within you. You can do anything and everything. You have to have the muscles of iron and nerves of steel. இரும்பை போன்ற தசைகளும் எக்கை போன்ற நரம்புகளையும் கொண்ட 100 இளைஞர்களை எனக்கு கொடுங்கள், நான் இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர். அந்த நம்பிக்கையை அவர் அப்படி சொன்னார். ஆனா இந்த பாட்டுல ஒரு இடத்துல எப்படி சொல்றாங்க தெரியுமா? என்ன வந்தாலும் உன் நம்பிக்கையை விட்டுறாத, கெத்த விடாத மச்சி, கெத்த விடாத, நீ ஏறுனாலும் வாருனாலும் கெத்த விடாத. அதே மேட்டர் தான் இங்க சொல்றாங்க. ஏன்னா don't worry, be happy. தோத்தாலும் ஜெயிச்சாலும். நன்றி, வணக்கம். மேடையில் நான் உண்மையில இந்த மணல் மேடுன்ற ஒரு அதாவது இந்த வழி வரைய ரூட்டு பார்த்தீங்கல்ல, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இந்த மாதிரி இடத்துக்குள்ள ஒருவேளை பிடி அரசுகுமார் அண்ணன் என்னைய கடத்துறாங்களோன்னு கூட கொஞ்சம் நினச்சேன், வண்டி வச்சு கடத்துறாங்களோன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்து இந்த மாதிரி ஒரு கிராமப்புறமான சூழ்நிலையில் சுற்றி வர வயல்வெளிகள் அழகாக பசுமையாக இருக்க ஒரு இடத்துல இப்படி ஒரு ஸ்கூலை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. அதுவும் அதை எப்படி சொல்கிறதுனா, அந்த கதையை நான் சொல்கிறேன். காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சேங்க. ஏன்னா வரணும், இங்கே 10 மணிக்குள்ளே வந்துடணும், 10 11 மணிக்குள்ளே வந்துடணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு ரெடியாகி 5 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கூல் சம்மந்தமாக கூப்பிட்றாங்க, நம்ம பிடி அரசுகுமார் சார் அண்ணன் அவங்களுடைய சம்மந்தமாக கூப்பிட்றாங்க, கூப்பிட்டே இருக்கு, எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு. இங்கே மக்கள்லாம் வந்துட்டாங்க, எங்கே இருக்கீங்கன்ட்டு. என் கூடவே என் மேனேஜர் செல்முருகன் வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் எந்திரிச்சு அவரை பாருங்களேன், எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஆவா சஞ்சிங், ஆவா சஞ்சிங். ஓகேயா? தங்க புஷ்பம்.
அவர் திறமையா என்ன சொல்றாரு சார், இப்போதான் அதுவும் என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று சொல்ற அப்படி. சார் இப்போ சீர்காழி தாண்டிட்டோங்கிறான் ஒருத்தர் கூப்பிட்டாங்க, இன்னொருத்தன் கூப்பிட்டாக்கா வைத்தீஸ்வரன் கோயில் கிட்ட இருக்கோங்கிறாங்க. எல்லாரையும் குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கான் அவன். அப்படி இப்படியா வந்து சேர்ந்தா இந்த மக்களுடைய இந்த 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 கிராமத்தைச் சேர்ந்த வீர சிங்கங்கள் நிறைய பேர் அங்கே வெளியில பார்த்த இந்த மக்கள், இந்த தாய்க்குலங்கள், இங்க இருக்கும் பெரியவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் உண்மையிலேயே மனம் நெகிழ்ந்து போனேன் உங்களுடைய அன்பை கண்டு. என்ன நல்ல இஸ்திரி போட்டு நல்லா ஒரு ஜிப்பா போட்டு வந்தேன், அது கண்டிஷனை பார்த்தீங்களா? இப்போ ஒரு பட்டனை காணோம். யார் எடுத்திருந்தாலும் போகும்போது கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஆடியன்ஸ்கிட்ட பேசுறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் பசங்க கிட்ட பேசுறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பேராசிரியர் கிளாஸ் ஆரம்பிச்சார், ஒரு லெக்சரர் ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் கிளாஸ் ஆரம்பிச்ச உடனே ஒரு பையன் ஓன்னு அழுதுட்டான். ஏன்பா அழுறேன்னு கேட்டாங்க. கொஞ்சம் சைலன்ஸ் ப்ளீஸ், இங்கே தான் நான் கத்திக்கிட்டு இருக்கேன்ல, யாராவது ஒருத்தர் தான் கத்தணும். Silence please, I just want you all to listen to me. ஏன்னா நான் ஒரு 10 நிமிஷம் தான் பேசுவேன், பட்டு சில நல்ல விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா என்னை பற்றி ரொம்ப உயர்வாக மேடையில் பேசினவங்க எல்லாம் பேசினாங்க. அதிலும் வந்து இந்த விழாவுக்கு நான் தலைமை என்றாலும் உண்மையான தலை founder president of All India Private Education Institution Association அண்ணன் திரு PT Arasakumar அவர்கள்தான். அவர் பேசும்போது என்னை பற்றி மிக உயர்வாக பேசினார். அவ்வளவு உயர்வுக்கு நான் அருகதை உண்டா என்று எனக்கு தெரியாது. எனக்கு இருக்கிற ஒரே கௌரவம், நான் தமிழ்நாட்டில் நகைச்சுவை நடிகன் என்பதற்காக மட்டுமல்ல இந்த வரவேற்பு, மக்கள் கொடுக்கின்ற வரவேற்பு. தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருக்கலாம், ஆந்திராவின் சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவாக இருக்கலாம், கேரளாவின் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் மம்முட்டியாக இருக்கலாம், வட இந்திய சினிமாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனாக இருக்கலாம். ஆனால் ஆல் இந்தியாவில் இருக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் உண்டென்றால் அது தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் வழியிலே, அவர் காட்டிய வழியிலே, அவர் சொன்ன வேலையை தமிழ்நாட்டிலே 1 கோடி மரக்கன்றுகளை நட வேண்டும் என்று எனக்கு இட்ட கட்டளைக்காக கிரீன் கலாம் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து ஆங்காங்கே மரக்கன்றுகளை நட்டு இதுவரைக்கும் 30 லட்சம் மரக்கன்றுகளை நட்டி இருக்கிறேனே, அதுதான் எனக்கு நீங்கள் கொடுக்கின்ற கௌரவம் என்று நான் கருதுகிறேன். மற்றபடி எனக்கு வேறு எந்த கிரெடிட்டும் என்னை உயர்த்தி சொல்கிற அளவுக்கு ஒன்றுமில்லை. அதே போல இங்கே வந்து மிஸ்ஸஸ் எம் ஹசீனா சையத் சகோதரி, All India Mahila Congress national secretary அவர்கள் என்னை பற்றி மிக உயர்வாக சொன்னார்கள்.
ஒரு நடிகனுக்கு இவ்வளவு வரவேற்பு இருக்கிறது என்றால் இந்த நடிகனுக்கு இந்த வரவேற்பு சரியாக இருக்கும் என்று என்னை பற்றி சொன்னார்கள். அந்த சகோதரிக்கும் நான் அதைத்தான் சொல்லுகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு கலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை, அவ்வளோதான். எனக்குன்னு எனக்கு எதுவும் கிடையாது. அதே போல் இங்கே வந்து எம்எல்ஏ வந்தாங்க, வந்துட்டு அவசரமாக போயிட்டாங்க. மிஸ்டர் we Radhakrishnan அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பையன் கிளாஸ் ஆரம்பித்த உடனே எங்கே விட்டேன் எங்கே விட்டேன் ஓகேயா? என்ன சவுண்டு கம்மியா இருக்கு, பேசலாமா? ஓகே. ஒரு பையன் திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டான் கிளாஸில். வாத்தியார் கேட்டார், ஏன்பா அழுறேன்னு. சார் ஏன்பா நீங்கள் என்னை பெத்த தாயை விட உயர்ந்தவங்க சார்னா. பெத்த தாயை விட நான் உயர்ந்தவன வாத்தியார் அழுதுட்டார். இப்போ என்னப்பா இவ்வளவு எமோஷனலாக என்னை பற்றி சொல்கிறியப்பா, அவ்வளவு நல்லாவாப்பா நான் கிளாஸ் எடுக்கிறேன். அது இல்லை சார், எங்கள் அம்மா நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்னை தாலாட்டி தூங்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். கிட்டத்தட்ட 1 ஹவராவது ஆகும். ஆனால் நீங்கள் கிளாஸை ஆரம்பித்த 5வது நிமிஷத்தில் கிளாஸில் இருக்க அத்தனை பேரையும் தூங்க வைக்கிறீங்களே சார், நீ என்னை பெத்த தாயோட பெரிய ஆள் சார்னு சொன்னான்ற மாதிரி இந்த காலத்து மாணவர்கள் அவ்வளவு விவரமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு பள்ளியை இவர் கட்டி உள்ளே போய் பார்த்தா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. நான் அப்பதான் கேட்டேன், என்னங்க இந்த மாதிரி ஒரு கிராம பகுதியில் இப்படி ஒரு பள்ளியை ஏசியோட கட்டி விட்டுருக்கீங்களே, யார் இதில் வந்து படிப்பார்கள், எப்படி இதற்கு ஃபீஸ் கட்டுவார்கள்னு உங்கள் சார்பில் நான் கேட்டேன். இதுக்கு கைத்தட்டலைனா வீட்டுக்கு போய் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். சாப்பாடு வேற வெயிட்டிங்கில் இருக்கு. நல்ல அழகான பாருங்க, என்ன அழகான மேடையை போட்டு இந்த ஊரில் உண்மையில் சூப்பரான செட்டப்புங்க. அந்த செட்டப்புக்கு நாம் ஒரு நல்ல கைதட்டு. ரமேஷோட உங்க லோகோ, வீட்டை விட்டா வீட்டா, வீட்டை விட்டா பசங்களா சொல்லுங்க, வீட்டை விட்டா வீடை விட்டா வீட்டை விட்டா வீடை விட்டா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. ஆனா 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 மணல் மேடு கிராமம் சுத்தி வர இருக்கவங்க யாரு? உண்மையிலே இந்தியாவோட உண்மையான இந்தியாவின் மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் யார் தெரியுமா? இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் மிக சக்தி வாய்ந்தவன் யார் தெரியுமா? இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல பச்சையா தெரியுது பார்த்தீங்களா, அதை செய்யறானே விவசாயி, அவன் தாங்க உண்மையான பவர்ஃபுல் பர்சனு. ஆனால் அவனுக்கு அவனுடைய சக்தி தெரியவில்லை, அவனுக்கு அவனுடைய பலம் தெரியவில்லை. அவன் வயிறு காய்ந்து நாம் நன்றாக இருக்க முடியாது. ஏனென்றால் நமக்கு உணவு போடுபவனே விவசாயி தான். அவன் நன்றாக இருக்க வேண்டும், அவன் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் கிராமம் தோறும் நல்ல கல்வியை கொடுக்கின்ற. கல்வினா என்ன தெரியுமா?
கல்வினா மிரட்டுறது, உருட்டுறது, ஃபீஸ் வாங்குறது, ஸ்கோர் காட்டுறது, நிறைய பெர்சன்டேஜ் எடுத்து மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை மொத்தமாக காட்டி கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் நல்ல ஸ்கூல், அது இல்லை உண்மையான கல்வி. உண்மையான கல்வி என்ன என்று சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கிறார். Education is the manifestation of the perfection already in men. அப்படி என்றால் அதைத்தான் அண்ணன் பிடி அரசகுமார் அவர்கள் அழகாக சொன்னார்கள். மனிதனுக்குள் ஏற்கனவே இருக்கின்ற பூரணத்துவத்தை வெளிக்காட்டி கொடுப்பது எதுவோ அதுதான் உண்மையான கல்வி. எது ஒரு மனிதனை மனிதனாக்குகிறதோ, எது ஒரு மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்துகிறதோ, எது ஒரு மனிதனை இந்த சமுதாயத்தில் சிறந்த குடிமகனாக, ஒரு சிறந்த மாணவியாக, சிறந்த மாணவனாக, சிறந்த தந்தையாக, சிறந்த கணவனாக, சிறந்த சகோதரனாக, சிறந்த குடும்பத் தலைவனாக எது மாற்றுகிறதோ அதுதான் சிறந்த கல்வி. இதுக்கு கை தட்டலைன்னா நான் அழுதுருவேன். எனக்கு நல்லா தெரியும், நீங்க இன்வால்வ் ஆகி சகோதரனாக, சிறந்த குடும்பத் தலைவனாக எது மாற்றுகிறதோ அதுதான் சிறந்த கல்வி. இதுக்கு கை தட்டலைன்னா நான் அழுதுருவேன். எனக்கு நல்லா தெரியும், நீங்க இன்வால்வ் ஆகி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால கைத்தட்ட மறந்துடுறீங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதா. என்ன சொல்றீங்க? இந்த காலத்து பசங்க ரொம்ப விவரமா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு விவரம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவன் எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவன்லாம் உருப்படுவானான்ட்டு. ஆனால் அவன் நம்மளை காட்டிலும் நல்லா யோசிக்கக்கூடிய சூப்பர் பசங்களாக தான் இந்த காலத்து பசங்க இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 4 வரி பாடுறேன், அதுக்கு அர்த்தம் பெற்றோர்கள் இருக்கீங்களா? பெற்றோர்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கீங்க? அவ்வளோ பேர் கை தூக்குங்க பெற்றோர்கள்லாம். அடேங்க அப்பா, அவ்வளோ பேருமே பெற்றோர்கள் தான். But then where are the students? ஓ, இப்போ நான் பாருங்க ஒரு 4 வரி பாடுறேன், பெற்றோர்கள் உங்களுக்கு ஏதாவது அர்த்தம் புரியுதான்னு பாருங்க. ஆலுமா டோலுமா. நான் ஏதாவது சொன்னேனா? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் பாடினேன். ஆலுமா டோலுமா ஐசா லக்கடி மாலுமா தேர்ச்சி கல்லி சின்ன கிராக்கி விட்டா சாலுமா. நான் பாடுறதை அப்படியே அரசகுமார் சார் பார்க்கிறார். இவனை பேசாம பிரச்சாரத்தை கூட்டு போய் பாட வச்சிருவோமா? எனக்கு அது வேணாம் ஐயா, வேணாம். நம்ம நினைக்கிறாது. இப்போ என் பெற்றோர்கள்ட்ட கேட்குறேன், ஆளுமானா என்ன அர்த்தம்? எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும். டோலுமானா என்ன அர்த்தம்? ஐசா லக்கடினா என்ன அர்த்தம்? மாலுமானா என்ன அர்த்தம்? தேர்ச்சி கலீச்சினா கிராக்கி விட்டா சாலுமா, ஏதாவது அர்த்தம் நமக்கு புரியுதா? ஆனால் அவங்களுக்கு அதுல என்னமோ புரியுது.
புரியுதா இல்லையா? ரசிக்கிறாய. ஆனா அந்த பாட்டுக்குள்ளும் மனிதன், சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், எதை விட்டாலும் உன்னுடைய தன்னம்பிக்கையை விடாதே. அவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, கடவுளை நம்பாதவன் நாத்திகன் என்கிறது பழைய மதம். நல்லா கேட்கணும். கடவுளை நம்பாதவன் நாத்திகன் என்கிறது பழைய மதம். ஆனால் தன்மேல் ஒருவனுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவன்தான் நாத்திகன் என்கிறது புதிய மதம். Have confidence in yourself. You have got all the powers within you. You can do anything and everything. You have to have the muscles of iron and nerves of steel. இரும்பை போன்ற தசைகளும் எக்கை போன்ற நரம்புகளையும் கொண்ட 100 இளைஞர்களை எனக்கு கொடுங்கள், நான் இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர். அந்த நம்பிக்கையை அவர் அப்படி சொன்னார். ஆனா இந்த பாட்டுல ஒரு இடத்துல எப்படி சொல்றாங்க தெரியுமா? என்ன வந்தாலும் உன் நம்பிக்கையை விட்டுறாத, கெத்த விடாத மச்சி, கெத்த விடாத, நீ ஏறுனாலும் ஆறுனாலும் கெத்த விடாத. அதே மேட்டர் தான் இங்க சொல்றாங்க. சொல்ற முறைதான் மாறுகிறது, ஆனால் கருத்து ஒன்றுதான். அந்த கருத்தை எப்பொழுதோ எப்பொழுதோ பிரிட்டிஷ் நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுதே சுவாமி விவேகானந்தர் சொல்லிவிட்டு போயிருக்கார். ஏன் நான் சுவாமி விவேகானந்தரை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், இந்த நாட்டிலே முதன் முதலாக இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் முழக்கம் கொடுத்த முதல் சிங்கம் சுவாமி விவேகானந்தர் தான். இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயாவுடைய குரு யாருன்னு கேட்டா சுவாமி விவேகானந்தர் தான். மகாத்மா காந்தி என்ன சொல்றார் தெரியுமா? எனக்கு இந்த தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணுன்ற வெறி, நல்லா கேட்கணும், உங்களுக்காகத்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப போய் குழந்தையை திருப்பி வச்சு என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் இது வரைக்கும் வீட்டில் பார்க்கலையா? அதை இல்லை உங்க குழந்தையே இல்லையா? அது திடீர்னு இப்ப கண்டு எடுத்தீங்களா? என்ன மேட்ரு எனக்கு தெரிஞ்சாகணும். ஓகே, நம்ம கிட்ட அட்டென்ஷன் வந்துருச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கித்தர வேண்டும் என்ற வெறி எனக்கு 1000 மடங்கு அதிகமானதற்கு காரணம் சுவாமி விவேகானந்தரின் பேச்சுக்கள் தான், எழுத்துக்கள் தான் என்று சொன்னவர் மகாத்மா காந்தியடிகள். இவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் இவர் காலடியில் நான் சீடனாக விழுந்து கிடப்பேன் என்று சுவாமி விவேகானந்தரை பற்றி சொன்னது இந்தியாவின் சுத்த வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட, அதனால உங்க ஸ்கூல் பேரே விவேகானந்தான் வச்சிருக்கீங்க, இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? ஸோ அப்படிப்பட்ட பள்ளி, மாணவன், ஒரு நல்ல மாணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நல்ல ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும். நல்ல மாணவன் எப்படி இருக்கணும் தெரியுமா? மஸ்கட்டு மன்னர், மஸ்கட் தெரியும்ல, இருக்கு.
மஸ்கட் நாட்டின் மன்னர் வந்து நிற்கிறாரு. இந்தியாவிலிருந்து ஒரு ஃப்ளைட் வருது, மன்னரே வந்து நிற்கிறார். அப்போ இந்தியாவிலிருந்து ஒரு பெருந்தகை, இந்திய நாட்டிலிருந்து ஒரு பெரிய மனுஷன் அந்த ஃப்ளைட்ல இருந்து இறங்க, அவர் ரொம்ப வயசானவர். அவர் யார் தெரியுமா? நமது முந்தைய ஜனாதிபதியாக இருந்த சங்கர் தயாள் சர்மா. அவர் இறங்கி வரும்போது மன்னரே நேரடியாக வந்து அவர் கையை பிடித்து அவரை அழைத்து கொண்டு, அவருடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்கிது, அந்த காருக்குள்ள அவரை உட்கார வச்சுட்டு டிரைவரை தள்ளிக்கோன்னு சொல்லிட்டு அவர் ஏறி உட்கார்ந்து அந்த வண்டியை ஓட்டுகிறார். இது புரோட்டோகால்லே கிடையாது. இப்படிப்பட்ட மரியாதை எந்த நாட்டு மன்னரும் சாதாரண பிரஜைக்கு செய்வது கிடையாது. ஆனால் இதை செய்தார். காரணம் என்னவென்றால் சங்கர் தயாள் சர்மா அவரிடம் ஸ்டூடெண்டா படிச்சிருக்காரு. அந்த மஸ்கட் மன்னர் தன்னுடைய ஆசிரியருக்கு அந்த மரியாதையை செய்தார். அது போன்ற மாணவர்களை நாம் உருவாக்க வேண்டும்.
மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர்.